அனைவருக்கும் வணக்கம். தலைவர் தளபதி அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடானது வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டிற்கு கழக தோழர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் அனைவரையுமே நமது மாநாட்டுக்கு வரவேற்கும் விதமாக, தளபதி அவர்கள் வரவேற்கும் விதமான ஒரு பதாகைகள் ஏந்திய வாகனத்தை, அதாவது விளம்பர பலகையை ஏந்தக்கூடிய அதற்கு அனுமதி பெற்ற வாகனத்தின் மூலியமாக இன்று கோவை மாவட்டம் முழுவதும் வந்து விளம்பரம் செய்ய இருக்கின்றோம். அந்த வாகனத்தை இன்று துவக்க விழா என்று நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு உண்டான பதாதைகளை தங்களுடைய ஆட்டோக்களில் தானாக முன்வந்து அவங்களே பொருத்தி கொண்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்று கோவை மாவட்டத்தில் நம்முடைய துடியலூர், வடவள்ளி மற்றும் சிவானந்த காலனி பகுதியை சேர்ந்த 60 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை மற்றும் இனிப்புகள், அப்புறம் அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சால்வை அணிந்து அவங்க மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கழக தோழர்கள் தோழிகளுக்கும் நேரம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது கோவை மாவட்டத்தில் முழுவதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் வந்து விளம்பர பதாகைகளை ஏந்தி இன்றைக்கி அவங்களுடைய பணிகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி சார் சொன்னது போல் எத்தனை நபர்கள் வந்து மாநாட்டுக்கு போவாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னொன்று, மற்ற கட்சிகளை போல் நாங்கள் யாருக்கும் பணம் கொடுத்து கூட்டு போகிறது கிடையாது. வண்டிகளை நாங்கள் பிடிச்சி கொடுத்து நீங்கள் வாங்க, இந்த வண்டி நாங்கள் இத்தனை 500 வண்டி, 20 வண்டி ஏற்பாடு பண்ணி, 30 வண்டி ஏற்பாடு பண்ணி, 50 வண்டி ஏற்பாடு பண்ணிக்கிறோன்னு யாரையும் நாங்கள் கூப்பிட்டு யாரையும் நாங்கள் வலுக்கட்டாயம் கட்டாயப்படுத்தி பணம் கொடுத்து கூட்டு போகிறது கிடையாது. எங்களுடைய விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு வந்த கோவை மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 40,000 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. இவங்க 40,000 பேர் வந்து பார்த்திங்கன்னா தானாக முன் வந்து அவங்களே தானாக வந்தவங்க தான். அவங்களே ஒரு 10 பேர் 50 பேர் கூட்டாக சேர்ந்து 20 பேர் சேரும் பொழுது ஒரு மினி வேன் எடுத்துக்கிட்டோம், 50 பேர் <coughs> சேரும்பொழுது ஒரு பகுதியில் 50 பேர் சேரும்பொழுது ஒரு பஸ் எடுத்துகிட்டு இப்போ கிளம்புனாங்க. அதே போல் இப்போ வரக்கூடிய மதுரை மாநாட்டிலேயே வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் அதிகப்படியான கழக தோழர்களும் பொதுமக்களும் கலந்துக்கூடிய ஆர்வத்தில் இருக்கிறாங்க. அதனால் அதை விட மிக பிரம்மாண்டமான முறையில் மக்கள் கூடுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கோவை மாவட்டத்திலேருந்து அதுக்கு பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு கோவை மாவட்டத்திலேருந்து வரும்னு எதிர்பார்க்குறோம்.